இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. இந்த கால் பாத சிகிச்சையில் மூட்டு வலிக்கு எப்படி தீர்வு காண்பது என்பதை இந்த வீடியோவில் பார்க்குறோம். இப்போ நடத்தக்கூடிய பயிற்சி என்னன்னா diploma in foot reflexology, 1 year duration. இது முழுக்க முழுக்க National Association of Skill Development approved by MSME Government of India மூலம் நடத்தக்கூடிய டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சி வகுப்புல ஒரு செஷன் பாடத்தில் வந்து மூட்டு வலி, இந்த மூட்டு வலிக்கு எப்படி தீர்வு காண்பது, ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் மூட்டு வலிக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் கால் பாதங்களில் எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லிட்டில் ஃபிங்கர் சைடில் இதுலேருந்து இது வரைக்கும் உள்ள பகுதியை டிவைட் பண்ணி ரெண்டாக பிரிச்சுருவோம். அப்போ லோவர் பார்ட் இதுலேருந்து இது வரைக்கும் உள்ள பகுதி கனெக்டடு லெக்கினுடைய கரஸ்பாண்டன்ஸ் உள்ளது. இதுலேருந்து இது வரைக்கும் உள்ளது லெக்கினுடைய கரஸ்பாண்டன்ட். இப்போ காலில் எத்தனை ஜாயிண்ட் இருக்கு? ஹிப் ஜாயிண்ட் ஒன்று, நீ ஜாயிண்ட் ஒன்று, ஆங்கிள் ஜாயிண்ட், மூணு ஜாயிண்ட் பிக் ஜாயிண்ட் வந்து காலில் இருக்கிறது. அதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன்றாவது பகுதி, ரெண்டாவது பகுதி, இதுக்கும் இதுக்கும் இடைப்பட்ட பகுதி, இந்த மூட்டுக்கு நேராக வரக்கூடிய இந்த பகுதி தான் வந்து நம்முடைய கால் மூட்டுடைய கனெக்டட் பாயிண்ட். இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக அந்த மூட்டு பகுதிகளுக்கு சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் செல்வதற்கு உதவுகிறது. அப்போ மூட்டு வலி நிறைய பேர் வந்து மூட்டு வலியாக கஷ்டப்படுறாங்க. அதுக்கு அடிப்படை காரணம் என்ன, அதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு மூட்டுக்கும் இடைப்பட்ட பகுதி, இந்த டிபியா பிபுலா அப்படிங்கிற எலும்புகள், இது ரெண்டும் இந்த மேல பெட்டலா என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி ஜாயின் பண்ணக்கூடிய இந்த எலும்பு தான் இது. இந்த இதுக்கு இடையில வந்து ஜவ்வு பகுதி இருக்கும். அந்த ஜவ்வு பகுதி இருக்கிறதுனால காலை மடக்கிறதுக்கு நவுத்துறதுக்கு வலி இல்லாம இருந்துட்டு இருக்கும். இந்த ஜவ்வு வந்து ட்ரை ஆகி போயிடும். ஜவ்வு கம்ப்ளீட் ட்ரை ஆனோன்னு எலும்புகள் உராசுக காரணத்தினால நடக்கும்போது கால் நவுறுதல், கடுமையான மூட்டு வலிகள், கடுமையான வீக்கங்கள் ஏற்பட்டு கால் உட்கார முடியாது, நடக்க முடியாது, படுக்க முடியாது, கடுமையான வலிகள் ஏற்படும். அந்த நேரத்துல தான் அதுக்கு தீர்வு காண பல்வேறு மருத்துவ முறை நாடி செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்துல இது எதுக்காக அந்த மூட்டு வலி ஏற்படுது, எதுக்காக ஜவ்வு வந்து ட்ரை ஆயிடுது, அதான் வந்து இதுல முக்கியமான ரீசன். இப்ப என்ன பண்றோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை முறையில நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, சுவாசிக்கக்கூடிய காற்று, குடிக்கின்ற தண்ணீர் மூலமாக உடல்ல செல்லக்கூடிய நச்சு பொருட்கள், கழிவுப் பொருட்கள் இரத்த ஓட்டத்தின் மூலமாக செல்லும் போது, அதாவது காலில் உடல்ல ஃபுல்லா ரத்த ஓட்டத்தின் மூலம் செல்லும் போது இந்த மூட்டு பகுதியில் இருக்கிற ஜவ்வு பகுதியில அந்த கழிவுப் பொருட்கள் தேக்க நிலை அடைகிறது. அது மீண்டும் அது இரத்த ஓட்டத்தின் மூலம் சென்று சிறுநீரகத்தின் வழியா வெளியேற்றப்படாத காரணத்தினால் நீண்ட நாள் மூட்டுகளுக்கு இடுக்கல தங்குறதுனால அது அப்படியே அந்த ஜவ்வை அரித்து கம்ப்ளீட்டா அந்த ஜவ்வை வந்து ட்ரை ஆகிடுது. அதன் காரணமாக மூட்டுகள் உராசுதல் காரணமாக அந்த வலி ஏற்பட்டு நடக்க முடியாத பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது. அப்ப நம்ம உடல்ல நச்சு பொருள்கள், கழிவுப் பொருட்களை வெளியேற்றுவதற்கு என்ன சுரப்பி நீர் தேவைன்னா தைராய்டு சுரப்பிலிருந்து சுரக்கக்கூடிய அந்த தைராக்சின் ஹார்மோனும் லிம் கிளாண்டு சுரப்பியும் நமக்கு தேவை. அந்த ரெண்டு சுரப்பியும் ரத்தத்துல கலந்து செல்லும் போது உடல்ல எந்த பகுதியில் நச்சு பொருள்கள், கழிவுப் பொருள்கள் தங்காம வெளியேற்றும். இது ரெண்டுமே டெபிசியன்ஸா சுரக்கிறதுனால இந்த கழிவுப் பொருள், நச்சு பொருள் அதிகமாக தேக்க நிலை அடைகிறது. அதுலயும் பெரிய மூட்டு எதுன்னு கேட்டீங்கன்னா காலில் இந்த கால் மூட்டுகள் தான் அதிகமா வந்து கழிவுப் பொருள்கள் தேக்க நிலை. பாக்கி இடத்துல வந்து அதிகமா வாய்ப்புகள் குறைவு. அதனால நாளடைவில் அரித்து அதை கடுமையான பாதிப்புகளை உள்ளாகி இன்றைக்கு நிறைய பேர் வந்து இந்த மூட்டு வலியால வந்து கஷ்டப்படுகிறார்கள். அது காரணம் என்னன்னா, இன்றைக்கு சாப்பிடுகிற நிறைய உணவுப் பொருள்கள், எல்லா உணவுப் பொருளுமே அதிகமா ரசாயன பொருள்கள் இட்டு உற்பத்தி செய்யக்கூடிய உணவுப் பொருட்களை நாம் சாப்பிடக்கூடிய கட்டாய சூழ்நிலை தான் இப்போ வாழ்ந்து வருகின்றோம். அதனால குடிக்கிற தண்ணீரும் தூய்மையா கிடைக்கல, சுவாசிக்கிற காற்றும் தூய்மையா கிடைக்கல. அப்ப இது எல்லாமே நம்ம வந்து உட்கொள்ளும் போது உடலுக்குள்ளே நிறைய கழிவுப் பொருள்கள் தேக்க நிலை அடைகிறது. அவைகள் அன்னன்னைக்கு வெளியேற்றப்படாத தேக்க நிலை இரத்த ஓட்டத்தின் மூலம் எந்த பகுதியில் செல்கிறதோ அது மூட்டுகள்ல தேக்க நிலை அடைந்து அதுல கடுமையா பாதிக்கப்படுகிறது கால்கள் மூட்டு தான். அப்ப இதனால பாதிப்பு ஏற்படுது. அப்ப ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட் என்ன பண்றோம்னா, இந்த பகுதியில கால்களுக்குள்ள பகுதியில நல்லா வந்து அழுத்தத்தை கொடுக்குறோம். இதுல கொடுக்க கொடுக்க என்ன ஆகும்னா மூட்டுகளுக்கு சீரான ரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் அந்த இடத்துக்கு செல்லும் போது ட்ரையான மூட்டுகள்ல ரத்த ஓட்டத்தை அதிகரித்து அதன் காரணமாக மீண்டும் வந்து ரீஜெனரேட் ஆகிறதுக்கு உதவும். கொஞ்சம் நீண்ட நாள் ஆகும். கடுமையா தொடர்ந்து எடுக்கும்போது அந்த வலியிலிருந்து நம்ம நிவாரணம் பெறலாம். ஒருத்தருக்கு 5% அந்த நீல பாதிப்பு ஏற்பட்டா குறுகிய காலத்துல முழுமையா நிவாரணம் கிடைக்கும். 10% ஏற்பட்டா, சில பேருக்கு 90% ஏற்பட்ட பிறகுதான் ட்ரீட்மெண்ட் வரும். அப்ப அவங்களுக்கு தொடர்ந்து கொடுக்க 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 கொஞ்சம் கொஞ்சமா தான் அந்த நிவாரணம் கிடைக்கும். அப்ப ஆரம்ப நிலையில் உள்ளவங்க குயிக்கா வந்து அந்த வலியிலிருந்து நிவாரணம் பெற்று முழுமையா நிவாரணம் பெறுவதற்கெல்லாம் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜிஸ்ட் நம்ம இயற்கை சார்ந்த மருத்துவ முறையில நமக்கு உதவும். ஆக இந்த கால்பாத சிகிச்சையை முறையாக ஒருவர் கற்றுக்கொண்டு நமக்கு நாமே தினமும் ஒரு 5 நிமிடம் வாழ்நாள் முழுவதும் தினமும் நமக்கு நாமே 5 நிமிடம் ரிஃப்ளெக்ஸாலஜி சிஸ்டத்தை தொடர்ந்து செய்து வந்தோமானால் உடல் சுறுசுறுப்பாக இருக்கும், நல்ல இயற்கையாக தூக்கம் வரும், நல்ல மெமரி இருக்கும், நரம்பு மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், தசை மண்டலம் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும், இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டம் உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் செல்வதன் காரணமாக உடல்ல எங்கேயும் பிளாக்கேஜ் இருக்காது, கண் பார்வை திறனை அதிகரிக்கும், சுறுசுறுப்பு தன்மை ஏற்படும், மன அழுத்தம் மன இறுக்கங்கள் நீக்கி ஆரோக்கியமாக வாழ்வதற்கு வழிகாட்டியாக இன்றைய காலகட்டத்தில் 100% கால் பாத சிகிச்சை நமக்கு உதவும். இது one of the nature way treatment. நம்ம உடல்ல எல்லா பாயிண்ட்டுமே கால் பாதங்கள் இருக்கு. அப்ப அந்த கால் பாயிண்ட் எந்த இடத்துல இருக்கு, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்கணும் கற்றுக்கொண்டு நமக்கு நாமே தினமும் செய்து வருவதனால நம் ஆரோக்கியத்தை பாதுகாக்க உதவும். அதே போல டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி முறையாக கற்று பிராக்டிகல், தியரி ஆகியவற்றை 100% குவாலிஃபைடாக கற்றுக்கொண்டு டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு பகுதி நேர, முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் இதை பயன்படுத்தலாம். நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்வதற்கும் எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நிவாரணம் செய்வதற்கு 100% ரிஃப்ளெக்ஸாலஜி பயன்படும். இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், டூரிஸ்ட் போகிறோம், ஒரு குழந்தைக்கோ நமக்கோ வயிற்று வலி கடுமையாக வரும்போது இந்த ஸ்டெமக் பாயிண்ட்ல அழுத்தம் கொடுப்பது வயிற்று வலியை உடனடியாக குறைக்கலாம். நிறைய பேருக்கு மூச்சுத்திணறல் ஏற்படும். அந்த மூச்சுத்திணறல் மூச்சு விடாம கஷ்டப்படும் போது லங்ஸ் பாயிண்ட், ஹார்ட் பாயிண்ட்ல அழுத்தம் கொடுக்கும்போது அதிலிருந்து உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். தேவைப்பட்டால் அருகிலுள்ள மருத்துவமனைக்கு சென்று முழுமையான சிகிச்சை எடுத்து பாதுகாத்துக் கொள்ளலாம். இப்படி கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை, நடு முதுகு வலி, ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம், கை வலி, கை மூட்டுகள் வலி, எந்த வலிகளா இருந்தாலும் அந்த இடத்திலே உடனடியாக கால் பகுதியில் நீங்கள் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் உடனடியாக நிவாரணம் கிடைப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய அற்புதமான இயற்கை சார்ந்த மருத்துவ முறை தான் கால் பாத சிகிச்சை. இன்றைய காலத்து வேர்ல்டு ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு தெரபி. இதை வந்து மத்திய அரசுடைய National Association of Skill Development approved by MSME Government of India மூலம் அங்கீகாரம் பெற்ற பயிற்சியாக டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி சென்னை மற்றும் சேலத்தில் நடைபெற்று வருகிறது. பயிற்சியில் சேர்ந்து முழுமையாக கால் பாத சிகிச்சை கற்று பயனடைய விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.